وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا ونبينا مولانا محمد وآله وأصحابه أجمعين، أما بعد. ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவன் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா எம்பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய வழியை சற்றும் தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபையீன்கள், தபா தாபையீன்கள், சுவதாக்கள், நாதாக்கள் மற்றும் குறிப்பாக நம் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஹுசைன் பின் அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரனாவார். இவருக்கு 5 பெண் குழந்தைகள், 12 ஆண் குழந்தைகள் உள்ளது. இவர் அடைமொழி ஜைனுல் பின் ஆபிதின் என்று. இவர் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதால் இவருக்கு ஜைனுல் ஆபிதின் என்று பெயர் வைக்கப்படுகிறது. இவரை அலியுல் அஸ்கர் என்று, சின்ன அலி என்று கூப்பிடப்படுவார்கள். இவரை நம் புகழ வேண்டும். ஏனெனில் இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் ஒருத்தவர். இவர் அதிகம் அதிகமாக சிவாக்கி என்ற ஒரு இதில் அதிகம் அதிகமாக புகழப்படுவார்கள். மக்களில் ஒருவர் வந்து ஒருவரிடம் கேட்கிறார், நீங்கள் ஜைனுல் ஆபிதீனை போன்று வணக்கசாலியை பார்த்தால் அவங்களுக்கு புரிந்துவிடும். வாஹின் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.